JUNE மாதம் 3ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. 19ஆம் சங்கீதம் 1 முதல் 4 வசனங்கள். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது. இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. வசனங்களுக்குரிய விளக்கம். பகலிலும் இரவிலும் வானத்தில் மிக நேர்த்தியாக காட்சியளிக்கும் வான நட்சத்திரங்கள் இருதயங்களில் சிருஷ்டிகரை புகழ்ந்து கொண்டாடும்படியாக தூண்டி நம் வாயினால் பரிசுத்தத்துடன் அவரை அறிக்கை பண்ணும்படி செய்கிறது. மிகுந்த கீழ்ப்படிதலுடன் தேவ கட்டளைகளுக்கு அடங்கி அமைதலுடன் வானத்திலிருந்து தங்கள் ஒளியை பிரதிபலித்து வருவது நமக்கு ஒரு முழுமையான பாடத்தை கற்பிப்பதாக இருக்கிறது. இவை ஆர்வத்துடன் அமைதலாக சகலத்தையும் உண்டாக்கினவரின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து இயங்குவதன் மூலம் அவர் மகிமையை வெளிப்படுத்தி வருகிறது. அதுபோல தேவனால் மகிமையான சத்திய ஒளியை பெற்ற யாவரும் அநேகருக்கு பிரயோஜனமாக தங்கள் ஒளியை பிரகாசிக்க செய்ய வேண்டும். ஆமேன்.